சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா தருகிருக்கத்தான். நண்பர்களே, Karungal முன்னூற்றி அறுபத்தெட்டு வியூ சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு பொங்கல் விழா, அனைவரும் சிறப்பாக கொண்டாடுங்கள், மகிழுங்கள், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்கள். இன்று எனது கிராமத்தில் இருக்கக்கூடிய கிணறுல இன்னைக்கு நீச்சல் கற்றுக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்க, நம்ம வயலில் இருக்கக்கூடிய அழகான வாழை தோப்புகள். இன்னைக்கு இந்த கிணறுல தான் நீச்சல் கற்றுக்க போகிறோம். கிணறு பாருங்க, குளம் மாதிரி பெரிய, ஆக மிகப்பெரிய கிணறு. இன்னைக்கு யாரை வச்சு நீச்சல் கற்றுக் கொடுக்க போகிறோம்? இந்த குட்டீஸ் கூ கூ சாய் சகஸ்ரா. இவர் இன்னைக்கு நீச்சல் கற்றுக்க போறாரு. நீச்சல் கற்றுக்கிறதுனா மிகப்பெரிய ஏதோ வித்தை போல, அதுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு என்னென்னமோ இருக்கு. அதெல்லாம் ஒன்று தேவையே இல்லை. தேவையாப்பா?
தேவையில்லை.
தேவையே இல்லை. என்ன வேணும்? நம்மளால் நீச்சல் அடிக்க முடியுங்கிற துணிவு மட்டும் வேணும். நான் ஒரு பத்து குழந்தைங்களுக்கு பக்கம் நீச்சல் கற்றுக் கொடுத்துருக்கேன். அனைவருக்கும் நான் போதிக்கிறது என்ன தெரியுமா? ஒரே ஒரு மந்திரம். உன்னால் முடியலன்னா யாரால முடியும்? ஏண்டா அவனே அடிக்கும் பொழுது உன்னால் முடியாதா? இப்படி சொல்லி சொல்லி அவர்களெல்லாம் நீச்சல் கற்றுக் கொடுத்துட்டேன். சொந்த பெற்றோர்களே நீச்சல் கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணும்போது கூட முடியலை, அப்பான்னு அழுவுனாங்க. அவங்கள, டேய் உன்னை விட சின்ன பையெல்லாம் குதிக்கிறான், அவனால் முடியும் போது உன்னால் முடியாதா? உன்னால் முடியலன்னா யாராலடா முடியும் அப்படின்னு ஊக்கம் கொடுத்த உடனே இந்த கேனை இடுப்பில் கட்டிக்கிட்டு குதிச்சு நீச்சல் கற்றுக்கிட்டாங்க. வாங்கள், இப்படி இன்றைக்கு நீச்சல் மிகவும் எளிமையாக எப்படி கற்றுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, நீச்சல் அடிக்கலாம். டும். நீச்சல் கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் தேவையில்லை. பத்து லிட்டர் can இருந்தால் போதும். ஒரு கயிறு, ஒரு அஞ்சு மீட்டர் கயிறு இருந்தால் போதும். என்ன பண்ணணும்? நல்லா உள்மூடியை போட்டு காற்று எதுவும் புகாத அளவுக்கு, தண்ணீர் உள்ளே போகாத அளவுக்கு இந்த கேனை மேலே ஒரு காகிதம், பிளாஸ்டிக் காகிதம் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு இது போல் கயிறு எடுத்து எப்படி கட்டணும்? இரண்டாக இந்த கயிறு அஞ்சு மீட்ரு கயிறை இரண்டரை மீட்ரு கூட வச்சுக்கலாம். ஆறு மீட்ரு கயிறு வச்சுக்கிட்டிங்கன்னா நீளம் சரியாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு நீளத்துக்கு தகுந்தாற்போல் வச்சுக்கங்க. கயிறு மொத்தமான கயிறாக இருந்தால் ஒரு சுற்றே போதும். இது மாதிரி மெலித மெலிசான கயிறுங்கிறதுனால நான் இரண்டு சுட்டு போட்டிருக்கேன். இப்போ எப்படி கட்ட போகிறோம்? கேனோட குறுக்க நடு மையப்பகுதியை மையமிட்டு எந்திரிச்சு நின்று நல்லா அழகாக கவர் பண்ணுப்பா. நடுவில் இந்த மாதிரி முடிச்ச போட்டு இழுத்துக்கிட்டு பாருங்க, அளவு எடுத்துக்கிறோம். இது இடுப்பில் கட்டுற அளவுக்கு இருக்கா? இருக்கு, போதும். நான்கு கயிறுகளையும் ஒன்றாக பின்னிடணும். நல்லா இறுக்கமாக பின்னிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்? நல்லா கே இப்படி கேனை வளைச்சி நல்லா அவிழ்ந்து விடாத அளவுக்கு முறையாக கட்டிக்கணும்.
கேன் இப்ப தயார் தயாராகி விட்டது. இதுக்கு என்ன பேர் வேணாலும் நீங்க வச்சீங்க. இப்பொழுது சாய் சகஸ்ரா நீச்சல் கத்துக்க போறார். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. நீச்சல் அடிப்பதற்கு இது போன்ற உடைகளை அணிஞ்சோம்னா இந்த பாவாடையானது தலையில வந்து மாட்டி நமக்கு இடையூறை ஏற்படுத்தும், தலையில மாட்டிக்கும். அதனால இந்த ஆடைகளை வந்து ஓரளவுக்கு ஃபிட்டா இருக்கிற மாதிரி மாத்திக்கலாம். டன் டன் டன். பொங்கல் வாழ்த்துக்கள் மீன்களே. சாய் சகஸ்ரா ஆடையை மாத்தி நீச்சல் ஆடை ஓரளவுக்கு ஃபிட்டா இருக்கிற ஆடையை மாத்திக்கிட்டாரு. அதுக்காக நீச்சல் உடையை போட்டுக்கிட்டு நீச்சல் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு தண்ணியில நமக்கு சிக்காத அளவுக்கு உடை இருந்தா போதும். ஏன்னா எப்படி இடுப்புல கட்டுறது அப்படின்னு பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நேயர்களுக்கு ஹாய் சொல்லியா?
ஹாய்.
ஹாய். இந்த மூடிய மேல்புறம் வச்சு கட்டிக்குங்க. வச்சு பேண்டை நல்லா தூக்கி தூக்கி இடுப்புக்கு மேலே, அப்பதான் கயிறு வந்து இடுப்புல வெட்டாம இருக்கும். பேண்டை நல்லா தூக்கி போட்டுட்டு சட்டையை இறக்கி விட்டுட்டு நல்லா பாருங்க, நன்றாக இறுக்கி கட்டிக்கணும். நம்ம குழந்தைக்கு ஏற்கனவே நீச்சல் கற்றுக் கொடுத்துட்டு இந்த கேனை வச்சு ஒரே நாள் தான் பயிற்சி. எத்தனை நாள்ப்பா பயிற்சி எடுத்தீங்க?
ஒன்னா.
ஒரே நாளில் தான் பயிற்சி எடுத்தார் இந்த கே இந்த கேனை கட்டி. உடனே அப்பா உங்களால் முடியலன்னா யாரால முடியும், நீ நினைச்சால் எல்லாம் முடியும், ஒவ்வொருத்தராலையும் முடியும். இன்றைக்கு எது என்னால் முடியுதோ நாளைக்கு பிறரால முடியும். என்னால் முடியாதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அது என் மனசை பொறுத்து, நம்ம மனநிலையை பொறுத்து தான் இந்த செயல் முடியும் முடியாதுங்கிறது தீர்மானிக்கப்படும். முடியும்னு நினைச்சீங்கன்னா முடியும். அதுபோல பிள்ளைகள்கிட்ட அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்த ஒரே நாள் தான் கே இந்த கேனை கட்டி இந்த கேனை கட்டி நீச்சல் கற்றுக் கொடுத்தேன். மறுநாள் இந்த கேன் இல்லாமலே நீச்சல் அடிச்சிட்டாரு. உண்மையாப்பா?
உண்மையாலுமே.
உண்மையாலுமே. ஸோ இப்போ நீச்சல் கத்துக்கிறது எப்படின்னு சாய் சகஸ்ரா சொல்ல போகிறார். சொல்லலாமா ஐயா?
சொல்லலாம்.
உன்ன மாதிரி கிட்ஸுகள்லாம் நீச்சல் கத்துக்கிறது எப்படின்னு சொல்லலாமா?
சொல்லலாம்.
ஓகே கிட்ஸுகளே பாருங்கள், சாய் சகஸ்ரா உங்களுக்கு எப்படி நீச்சல் கத் அடிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்க போறாரு. சொல்லலாமா? ஓகே, இறங்கி கற்றுக் கொடுங்க. சாய் சகஸ்ரா இப்போ கிணறுல இறங்க போறாரு. பாத்தியா, சைடில் இடிச்சிடாம பின்பக்கமாக இறங்கியா, கிணறு கேணு தள்ளி விட்டுரும். கிணறு முழுக்க தண்ணி, பொறுமையா இறங்குப்பா. என்ன பண்ணணும், எப்படி அடிக்கணும், நீச்சல் அடிக்கணும்னு சொல்லுப்பா.
மெதுவாக ஃபஸ்ட்டு போகணும், இறங்கணும்.
பொதுவாக கீழே இறங்கணும். கீழே கல் இருக்கும், கிழிச்சிடாத அளவுக்கு பார்த்துக்கணும். கிணறுல நீச்சல் குளம்னா அந்த மாதிரி இருக்காது, சுற்றிலும் டைல்ஸ் ஒட்டியிருப்பாங்க. கிணறுகளில் இறங்கும் பொழுது சுத் கீழே இந்த மாதிரி கூர்மையான கூர்முனைகள் பாறைகள் இருக்கும், கல் கிழிச்சிடா பார்த்துக்கணும். ஓகே, அடிச்சு காட்டுப்பா.
கையை நல்லா சொல்லியா,
கையை நல்லா அடிக்கணும்.
கையை நல்லா பறிக்கணும், காலை நல்லா உதறணும். உங்களுக்கு நீச்சமே தெரியலனாலும் நீச்சல் அடிக்காத இருப்பா. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீச்சலாக அடிக்கலைனாலும் இந்த கேனு ஒன்றை உள்ளே இழுக்குமா? என்ன பண்ணும்?
மேலேயே மிதக்க வைக்கும்.
மேலேயே மிதக்க வைக்கும். இந்த கேனானது மேலேயே மிதக்க வைக்கும். நீச்சல் அடிக்கிறது மிகப்பெரிய ஒரு கடினமான வேலை இல்லை, மிகவும் எளிமையான வேலை. நண்பர்களே, பெற்றோர்களே, உங்க குழந்தைகளுக்கு கண்டிப்பா நீச்சல் கற்றுக் கொடுங்க. நாங்க டவுன்ல இருக்கிறோம், நகரங்கள்ல இருக்கிறோம், அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கிறோம். நாங்களாம் எதுக்கு நீச்சல் கத்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தை தவிர்த்துருங்க. உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் நீச்சல் தெரியும். இயற்கையாவே எல்லா மா ஆட்டு மாட்டெல்லாம் மாட்டை இறக்கி விட்டோம்னா தானே நீச்சல் அடிக்கும். கன்றுக்குட்டியை ஆட்டை தண்ணியில் தூக்கி போட்டால் தானா நீச்சல் அடிக்கும். இப்படி இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களும் தண்ணியில் இறங்கினா தானா நீச்சல் அடிக்கும், மனிதனை தவிர. அப்போ நகரங்களில் தானே நான் இருக்கிறேன், நான் ஏன் நீச்சல் கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நகரத்தில் பெரு வெள்ளங்கள் ஏற்படும் போது ஒரு கால் வீடு முழுகிருச்சு, நீங்கள் எப்படி வெளியாவீங்க? நீச்சல் தெரிஞ்சிருக்கணும்ல. கண்டிப்பாக நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். எல்லா உயிரினங்களுக்கும் நீச்சல் தெரியுது போல் நாமளும் நீச்சல் கற்றுருக்கணும். சரிதானப்பா?
சரிதான்,
நீச்சல் கற்றுருக்கணுமா வேணாமா?
கத்திருக்கணும்.
ஏன் கற்றுக்கணும்?
நம்ம இப்போ வெளில வந்துருந்துச்சுன்னா அதில் நம்ம நீச்சல் எடுத்து எப்படியா தப்பிச்சுக்கலாம்
ஆ ஓ போட்டாரியா என் புள்ள பெரிய வெடியா. நீச்சல் வெள்ளம் வந்துருச்சுன்னா தப்புறதுக்கு நமக்கு நீச்சல் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
தப்பிச்சுக்கலாம்.
சரியா? உங்க நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்க. நண்பர்களே,
நீச்சல் அடிக்கிறப்ப கொலுசை கழட்டிட்டு நீச்சல் அடிக்கணும்.
ஆ ஏன் கொலுசெல்லாம் கழட்டணும்?
அப்புறம் கொலுசு தண்ணியில் போயிடும்ல.
லூஸ் ஆயிருமா? ஓ, டைட் பண்ணா பயந்துக்கிட்டே நீச்சல் அடிக்கணும் இல்லையா?
ம், பயப்பட வேண்டியது.
கழட்டி வச்சுட்டா பயப்படவே வேண்டியதில்லை. நண்பர்களே, குழந்தை சொன்னதை கேட்டுக்குங்க. நீச்சல் அடிக்கும் பொழுது கொலுசெல்லாம் கழட்டி வச்சிருங்க. ஏன்னா நீச்சல் அடிக்கும்போது திருகாணி தளர்ந்து போய் தண்ணியில் விழுந்துருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் தேடி கண்டுபிடிக்க முடியாது. நம்ம போட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு அணிகலன்களையும் கழட்டி பாதுகாப்பான இடத்துல வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோம்னா நீச்சல் பயம் இல்லாமல் அடிக்கலாம். மட்டும் இல்லாமல் ஐயோ மோ தோடு போட்டிருக்கோம், தங்க மோ தோடாச்சே அதை அப்படின்னு பயந்துக்கிட்டே ஒரு ஒரு மன திருப்தியாக நீச்சல் அடிக்க முடியாது. துணிச்சலாக கழற்றுச்சோ கழற்றுச்சோன்னு நீச்சல் அடிக்கும் போதெல்லாம் சிந்தனை பூரா இங்கேயே வந்துடும். நிறைய பேர் குழந்தைகளுக்கு அணிகலன்களை மாட்டி விட்டுடுறாங்க. அழகுன்ற பேரில் நம்ம குழந்தைய அழகு பார்க்கணும்னு சொல்லி அணிகலன்களை போட்டு விட்டுடுறாங்க. குழந்தைய வெளியில கூட்டிகிட்டு போகும்போது குழந்தைய பாதுகாக்கிறாங்களோ இல்லையோ, அம்மா தோட்டை பார்த்தியா, அம்மா சங்கிலியை பார்த்தியா, பாதுகாப்பாக போட்டுக்க அப்படின்னு அந்த செயினை தான் பார்க்குறாங்க, தங்கத்தை தான் பார்க்குறாங்க. அதனால் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது அளவுக்கு அதிகமான அணிகலன்கள் போட்டுக்கிறத தவிர்த்து அளவாக போட்டுட்டு போங்க, பாதுகாப்பாக வீடு வந்து சேருங்க. ஆ இறங்கு, எங்கே உனக்கு வசதியாக இருக்கோ அங்கேருந்து குதிப்பா. என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு நம்ம கையை ரெடியாக வச்சுக்கணும்.
ரெடியாக வச்சுக்கணும்.
அதுக்கப்புறமேட்டுக்கு உடனே அப்படியே காலையும்
நீந்தணும், அப்படியே கையவும் பறித்து நீந்தணும், அவ்வளோதான். மிகவும் எளிமையாக நீச்சல் கற்றுக்கலாங்க. மிகப்பெரிய கடினமான வேலை ஒன்றும் கிடையாது. குளம் போன்ற காட்சி, கோடான கோடிகள் பணம் இருந்தாலும் அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் இருந்தாலும் நம்ம மன திருப்தியோட சந்தோஷமாக இருக்கிறது நம்ம வீட்டில் நம்ம சொந்தத்தோடு இருந்து நம்ம சொந்த நிலத்தில் இது போல் இயற்கையான சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு மிகப்பெரிய கொடுப்பனை வேணுங்க. நானாக பல வருஷம் ஆயிடுச்சு, பல வருடங்கள் ஆயிடுச்சு பொங்கலை கொண்டாடி. இந்த வருஷம் இருக்குது ஒரு மன திருப்தியாக கிடையாது. இந்நேரம் சிங்கப்பூரில் இருந்திருந்தால் அவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாமே, இவ்வளோ சம்பாரிச்சிருக்கலாமே. சத்தியமாக நாங்கள் சிங்கப்பூர் போகிறதுக்கு முன்னாடி பொங்கல் வந்துருச்சுன்னா நாளை எண்ணிக்கிட்டே இருப்போம். ஆஹா பொங்கல் வரப்போகுது, பொங்கல் வரப்போகுதுன்னு. பொங்கல் வந்து அவ்வளோ ஆனந்தம், கொண்டாட்டம். அன்னைக்கு அடைஞ்ச ஆனந்தத்தில் ஒரு துளி கூட இன்றைக்கி நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியல. சிந்தனைகள் பூரா வேறு இதே நினச்சிக்கிட்டே இருக்குது. எதில் ப எதில் சம்பாதிக்கலாம், எங்கே போனால் பணம் சம்பாதிக்கலாம், இப்படியே தான் சிந்தனை இருக்குது. ஆனால் நம்ம பெற்றோர்கள்லாம் என்ன பண்ணாங்க, வெளிநாடு போனால் கூட நான்கு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்துட்டு வீடு திரும்பிட்டாங்க. போதும்பா இந்த பணம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நம்ம என்னை போன்ற இளைஞர்களுக்கு போதுன்ற மனப்பான்மையே வர்றதே இல்லை. இன்னும் சம்பாதிக்கணும், அது வாங்கணும், அது வாங்கணும். காரணம் என்ன? பக்கத்தில் இருக்கிறவன் பத்து ஏக்கர் வாங்கிட்டான், அந்த எழு எழுத்த வீட்டுக்காரன் ஏழு ஏக்கர் வாங்கிட்டான், நம்ம நாலு ஏக்கர் அதை வாங்கணுமேனு ஓடிக்கிட்டே இருக்கோம். எல்லா சந்தோஷத்தையும் தொலைச்சிட்டு சந்தோஷம் குழந்தைகளோட ஒன்றிணைஞ்சு நம்மளை பெற்றவங்களோட ஒன்றிணைச்சு சந்தோஷமாக இருக்கிறது தான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது தெரியுங்களா? உண்மையாலுமே சபிக்கப்பட்ட வாழ்க்கையாக தான் இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? நம்மளை வளர்த்தவங்க வயது முதிர்ந்து இருக்கிறாங்க, அவங்களையும் கவனிக்க முடியறதில்ல. நம்ம பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களையும் நம்மளால் கவனிக்க முடியல. வெளிநாடு வெளிநாடு வெளிநாட்டிலே கிடக்கிறோம். நம்ம பெற்றவங்களுக்காக நம்மளை பெற்றவங்களை ஒரு நேரத்தில் தவிக்க விட்டுட்டு அங்கங்கே பயணிச்சிடுறோம். நண்பர்களே, இந்த வாழ்க்கை மிகப்பெரிய கொடுமையான வாழ்க்கை இருக்குது. ஏதோ நம்ம சூழ்நிலைகள் வெளிநாடுகளில் இருக்கிறோம். அவ்வப்போது இது போல நம்ம விசேஷ நாட்களில், நம்ம பண்டிகை காலங்களில் வீடு திரும்பி பெற்றோர்களை முடிஞ்ச வர, குழந்தைங்களை முடிஞ்ச வரை உங்களால் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. முடியலன்னா வேறு மாற்று வழியில் என்ன பண்ணுறது? காலமும் சூழ்நிலையும் ஒத்துழைச்சாதான் நாம் நினைக்கிறத கணவன் நினைவாக்க முடியும். அதனால் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நிச்சயமாக நீச்சல் கற்றுக் கொடுங்க. கிணறுல பாருங்க, மீன்கள் எவ்வளோ அழகாக கொண்டாடுது. இந்த மீன்கள் நாளைக்கான உணவை இன்னைக்கு சேர்த்து வைக்குதா? ஒன்றும் கிடையாது. இன்பமாக கிணறுல இன்பமாக நீச்சல் அடிக்குது, நீந்துது, இன்பமாக விளையாடுது. இது போன்ற வாழ்ந்த மனிதர்கள் தான் இன்றைக்கு மிகவும் வேதனையில் சுற்றிட்டு இருக்கான் பணம் என்ற மோகத்தில். நண்பர்களே, இன்றைக்கு நீச்சல் அடிக்கிறது எப்படின்னு பா பார்த்துருப்போம். இப்போ கேனை அவுத்துட்டு நீச்சல் அடிப்பார். ஓகே, ஒரே நாளில் நீச்சல் கற்றுக்கிட்டாரு. ரெண்டாவது நாள் நல்லா நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்களுக்கு எப்படி நீச்சல் அடிக்கணும் அப்படிங்கிறத, நீச்சல் கற்றுக்கணும் அப்படிங்கிறத காட்டணும்னு யோசித்தேன். அதுக்காக தான் இந்த காணொலி. இப்போ கிணறு அவுத்துட்ட, கேனை அவுத்துட்டாரு, கேன் இல்லாமல் குதிக்கிறார். நீச்சல் கற்றுக்கிட்டு கேனு கட்டி எத்தனை நாள் நீச்சல் கற்றுக்கிட்ட?
கேன் கட்டி ஒரு நாள் தான் கற்றுக்கிட்டேன்.
ஒரே நாளில் கற்றுக்கிட்டியா? அப்புறம் மறுநாள்ல இருந்து
மறுநாள் வந்து கேன் இல்லாமல் கற்றுக்கிட்டேன்.
நல்லா அடிச்சியா? ஏன்னா நான் நண்பர்கள் நம்பணும்ல. நீச்சல் கற்றுக்கிறதுக்கு எப்படி பயிற்சி எடுக்கிறது, எப்படி பாதுகாப்பாக நீச்சல் அடிக்கிறதுங்கிறத காட்டுறதுக்காக இந்த கேனை கட்டி நீச்சல் அடித்து காட்டினாங்க சாய் சகர்ஷா. இப்போ கே கேன் இல்லாமல் நீச்சல் அடிக்க போகிறாரு. எத்தனை நாள்ப்பா கேனு கட்டி நீச்சல் கற்றுக்கிட்டீங்க?
கேன் கட்டி ஒரு நாள்.
பாக்கி நாள்லாம்
நானே கேன் இல்லாமையே.
ரைட். அடிங்க, நல்லா நீச்சல் அடிங்க. இருக்கிறதுலே நீச்சல் பயிற்சி தான் உடம்புக்கு மிகப்பெரிய வலிமையை கொடுக்கும். உடல் முழுக்க இயங்கும். நீச்சல் பயிற்சி நிறைய உடல் ஆரோக்கியத்திற்கு. தொப்பையெல்லாம் குறைக்கும்னு நினைக்கிறீங்களா? நல்லா நீச்சல் பயிற்சி பண்ணுங்க. நீண்ட நாளுக்கு பிறகு நீச்சல் அடிக்கிறதுனால பாருங்க மூச்சு வாங்குது. தொடர்ந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா உடலுக்கு இது போன்ற ஒரு உடற்பயிற்சியே கிடையாது. குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நல்லா நீச்சல் அடித்து நரம்புகள் வலுப்பெறும், உடம்பு நல்லா. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைகள்லாம் குட்டை குட்டையாக நெஞ்சு விரிஞ்சு இல்லாமல் குட்டை குட்டையாக இருக்கிறாங்களே, காரணம் என்ன? சரியான போதிய உடற்பயிற்சி கிடையாது. அந்த காலத்துலலாம் மக்கள் வந்து விவசாய வேலைகள் செய்வாங்க, பழு தூக்குவாங்க, பாரங்கள் தூக்குவாங்க, மாட்டுக்கு தீனிகள் தூக்குவாங்க, வீட்டில் சுமைகள் தானியங்கள் இது போன்ற சுமைகளை தானே சுமந்துக்கிட்டு போவாங்க. உடம்பு வலிமையாக இருக்கும், நெஞ்செல்லாம் நல்லா விரிஞ்சு வரும். நல்லா நெஞ்சில் எண்ணெய் தேய்ச்சி தேய்ச்சி விடுவாங்க, நெஞ்சை அகலமாக தேய்ச்சி விடுவாங்க, நெஞ்சு நல்லா விரிஞ்சு வரும். இப்போ இருக்கிற குழந்தைங்க அப்படியே குறுகி போய் உயரம் இல்லாமல் நெஞ்சு அகலம் இல்லாமல் குட்டையாக இருக்காங்க. அதுக்காக உடற்பயிற்சி மிக மிக முக்கியம். ஏதாவது ஒரு பயிற்சி, உடற்பயிற்சியில் மிக சிறந்தது நீச்சல். அழகர் இன்னைக்கு வெள்ள நீச்சல் அடிக்கா. ஹாப்பி, அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். நல்லா அடிப்பா, நல்லா அழைச்சிப்பா. அப்பா இந்த கிணறுல நேரம் நிறைய நண்பர்கள் வந்து குதிப்பாங்க. இளைஞர்கள்லாம் ஒன்று கூடி ஒரு தோப்பை உருவாக்கியிருக்காங்க. உண்மையாலுமே பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். முக்கியமா பாருங்க, இளைஞர்கள் ஒன்று கூடினா இந்த உலகத்தையே மாற்ற முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டாதான் நம்ம ஊர்ல இளைஞர்கள் ஒன்று கூடி ஒரு இழுப்ப தோப்பு, மிகப்பெரிய தோப்பு, அதை அழிச்சிட்டாங்க. அதன் பிறகு யாரோட மனசுல அது தோணுச்சோ தெரியல, பல இளைஞர்களை ஒன்று கூடி அவங்கவுங்க முடிஞ்ச காசை போட்டு ஒரு தோப்பை உருவாக்கியிருக்காங்க. அடுத்த காணொலியில் அந்த தோப்பை பற்றி பார்ப்போம். அந்த காணொலி நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே தெரிகிற இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் ஊர்லேயும் இளைஞர்கள் ஒன்று கூடி ஒரு தோப்பு உருவாக்குங்க. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. பலருக்கும் பல எண்ணங்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். அதெல்லாம் அனுசரித்து விட்டு கொடுத்து ஈகோவை வளர்த்துக்காம நண்பர்களாக ஒன்றிணைங்க. நிறைய விடயங்களை சாதிக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இந்த தோப்பு. நீச்சல் கற்றுக்கிறது எப்படின்னு நீங்கள் கற்றுருப்பீங்க நம்புகிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.